வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கிறோம். கிளிநொச்சியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் படுகாயமடைந்து இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் கிளிநொச்சியில் தட்டுவான்கொட்டியில் காலை 11:30 மணியளவில் குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, பாழடைந்த வீடொன்றில் வெடிக்காத நிலையில் இருந்த குண்டை கழற்ற முயன்ற போது திடீரென ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் 20 வயது மற்றும் மற்றையவர் 50 வயதுடையவர் ஆவார். படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் பாதுட்டு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என அவர் கூறியுள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake அங்குள்ள இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் சில வரி விகிதங்களை குறைப்பது குறித்து கவனம் செலுத்தவுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளின் சமநிலையை பேணுவதற்கு இலங்கையினால் முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் எனவும், இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த ஆண்டு 3 டிரில்லியன் ரூபா கடனை பெறுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அதற்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கையில் அல்லது வெளிநாட்டில் வசிக்கும் எந்தவொரு இலங்கையரும் தனிப்பட்ட சலுகைகளை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டுவரவில்லை என்றும் அவர்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்தை அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். சோள இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை தொடர்ந்து திரிபோசா உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோசா நிறுவனம் தெரிவித்துள்ளது. திரிபோஷா உற்பத்திக்காக 18,000 மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இறக்குமதி கட்டுப்பாடு நாயகம் இந்த முடிவுக்கு திருத்தங்களை சமர்ப்பித்துள்ளார். முன்மொழியப்பட்ட திருத்தங்களை அடங்கிய புதிய அமைச்சரவை பத்திரம் 7ஆம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் வரும் வரை சோள இறக்குமதி தடை செய்யப்பட்டிருக்கும் என்று இலங்கை திரிபோஷா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க விளக்கினார். 21ஆம் தேதி முதல் திரிபோஷா உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. 7ஆம் தேதிக்கு பிறகு சோள இறக்குமதி மீண்டும் தொடங்கியவுடன் உற்பத்தி வழக்கம் போல் மீண்டும் தொடங்கும் என அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்ட திரிபோஷாவின் இருப்பு தற்பொழுது நாடு முழுவதும் விநியோகிக்கப்படுவதாகவும் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்றது.
குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பொது அமைப்புகள், முஸ்லிம் மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும், உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும், சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும், செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியுடன் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இனவழிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் என கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் மதுரங்குழி செம்பட்டை பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தளத்தில் இருந்து கொழும்பு நோக்கி கோழிகளை ஏற்றி சென்ற லோரியும் மதுரங்குழியில் இருந்து புத்தளம் நோக்கி பயணம் செய்த சொகுசு கார் ஒன்று மதுரங்குழி செம்பட்டை பிரதேசத்தில் இன்று நேருக்கு நேர் மோதியதால் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் கருவல கசவல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வந்த புத்தளம் இகல புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான போலீஸ் அதிகாரியொருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த போலீஸ் உத்தியோகஸ்தரின் சடலம் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான லொரியின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதுரங்குழி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் முதலீடு ஒன்றை மேற்கொள்ள ஆர்வத்துடன் வருகை தந்திருந்த ஜப்பானிய முதலீட்டாளர் குழு ஒன்று உயர்மட்ட அதிகாரியொருவரின் அலட்சியம் காரணமாக திரும்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் வர்த்தகர் சஜீவ ராசபுத்திர இந்த தகவலை வெளியிட்டுள்ளதாக சிங்களவார இதழில் செய்தி வெளியாகியுள்ளது. இவர் தொடர்ந்து குறிப்பிடுவதாவது, இலங்கையில் வீதி பாதுகாப்பு தொடர்பான செயற்திட்டம் ஒன்றில் முதலீடு செய்வதற்காக ஆர்வத்துடன் ஜப்பானிய முதலீட்டாளர்கள் குழு ஒன்று இலங்கை வந்துள்ளது. அவர்களுக்கான தங்குமிடம் உள்ளிட்ட வசதிகளை வர்த்தகர் சஜீவ ராசபுத்திர ஏற்பாடு செய்துள்ளார். குறித்த ஜப்பானிய முதலீட்டாளர்கள் இது தொடர்பாக இலங்கையில் உயர் அதிகாரியொருவரை சந்தித்து கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். அதன் பின்னர் குறித்த அதிகாரி தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கு பதில் ஒதுக்கியிருக்க தலைப்பட்டுள்ளார். அத்துடன் போயா விடுமுறை தினத்தன்றில் புரிதொரு இடத்தில் கலந்துரையாட வருமாறு ஜப்பானிய முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதன் காரணமாக அதிருப்தியுற்ற ஜப்பானிய முதலீட்டாளர் குழு ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றுள்ளதாக வர்த்தகர் சஜீவ ராசபுத்திர தெரிவித்துள்ளார். மேல் மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வாவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. பாணந்துறை நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த பிணை உத்தரவை பிறப்பித்துள்ளது. பாணந்துறை நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அமல் சில்வா போலி ஆவணங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட 60 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சொகுசு வாகனங்களுடன் வலானை ஊழல் தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வாகன சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டு போலி ஆவணங்களை பயன்படுத்தி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலி எண்களில் பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதன்போது லேண்ட் ரோவர் மற்றும் மிட்சுபிஷி ஜீப் வகைகளைச் சேர்ந்த 3 வாகனங்களும் மீட்கப்பட்டுள்ளன. போலீசார் நடத்திய ஆரம்ப விசாரணையில் இந்த வாகனங்கள் போலி ஆவணங்களுடன் அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களில் பதிவு எண்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
ஜேவிபியின் சட்டக்குழுவில் பணியாற்றியதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பணியாளர் நாயகம் மேல் நீதிமன்ற நீதிபதி ரங்க திசாநாயக்க மறுத்துள்ளார்.
இவ்வாறான குற்றச்சாட்டுகள் மூலம் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்பட்ட முக்கியமான விசாரணைகளை தடம் புரளச் செய்ய வேண்டுமென்றே முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2004 அக்டோபரில் நீதித்துறையில் சேருவதற்கு முன்பு 2000 முதல் 2004 வரை சட்டத்தரணியாக பணியாற்றியதாகவும் ஜேவிபியின் எந்தவொரு அமைப்பிலும் தான் ஒருபோதும் ஈடுபடவில்லை என்றும் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த கூற்றுக்கு எந்த அடிப்படையிலும் இல்லை என்று இது தொடர்பில் ஆணைக்குழுவில் ஆணையாளர்களுடன் கலந்துரையாடி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். 2014ஆம் ஆண்டு தனது மகனை கொழும்பு ரோயல் கல்லூரியில் சேர்ப்பதற்கு தலையிட்டதாக பொய்யான குற்றச்சாட்டில் ஒரு நபர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவை அவமதிக்க முயன்றதாகவும் நீதிபதி ரங்க திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளால் அச்சமடைந்துள்ளவர்களே இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜேவிபியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினருமான நந்த குணதிலக தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றின் போது ரங்க திசாநாயக்க ஜேவிபியின் சட்ட அதிகாரியாக தனக்கு கீழ் பணியாற்றியதாக கூறுவதற்கு பதிலாக மேற்கொண்ட கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.